ஆலங்குளம் நகரம் 63 மற்றும் 64 பூத்துகளில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக ஆலங்குளம் நகரம் 63 மற்றும் 64 பூத்துகளில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் அருள் செல்வன், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி கவுன்சிலர் VGS Ganesan, Lingavel Raja, Subis Thangamani, AMMK நகர செயலாளர் MS Subbaiah, Velu, Kannan, OPS அணி கணேசன் என்ற சேரமகனி, பட்டமுடையார்புரம் கண்ணன், சதன்ராஜ் மற்றும் பாஜக நிர்வாகிகள், அமமுக நிர்வாகிகள், OPS அணி நிர்வாகிகள் ஆகியோர் வீடு வீடாகச் சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனைகளை எடுத்துக் கூறி மத்தியில் மீண்டும் மோடியின் ஆட்சி மலர்ந்திட திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு பொதுமக்களிடம் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர். இந்த தேர்தல் பரப்புரையில் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.